வணக்கம் பக்தர்களே. இந்த கதையை கேட்டால் உங்கள் மனதில் அமைதி பிறக்கும். இது ஒரு சாபம் போல வந்த ஆசீர்வாத கதை. மாதவியின் வாழ்க்கை உணர்வுகளின் சுழலில் சிக்கிய ஒரு பேரழகியின் பயணம். மாதவி என்ற பெயரை கேட்டதும் சிலப்பதிகார மாதவி நினைவுக்கு வரும். ஆனால் இது வேறு மாதவி. மகாபாரதத்தில் உத்தியோக பருவத்தில் சில பக்கங்களில் மட்டும் வரும் ஒரு மறக்கப்பட்ட கதாபாத்திரம். அவள் ஒரு அழகிய பெண். உணர்ச்சி, உணர்வு இரண்டுக்கும் நடுவில் சிக்கி தவித்தவள். அவளுடைய வரம் அவளுக்கே சாபமாயிற்று. அவளுடைய கதையை இப்போது நாம் கேட்கப் போகிறோம். செவியில் கவியோசை கலக்கட்டும். இந்த ஆன்மீக கதையை தொடங்கலாம். முன்னொரு காலத்தில் விஸ்வாமித்ர முனிவருக்கு ஒரு சிஷ்யன் இருந்தான். அவன் பெயர் காலவா. குருவுக்காக அயராது உழைத்தவன். அவனுடைய பணிவும் உழைப்பும் விஸ்வாமித்ரருக்கு ரொம்ப பிடித்து போனது. ஒரு நாள் விஸ்வாமித்ரர் சொன்னார், காலவா, உன் குருகுல வாசம் முடிந்தது. இனி நீ உனக்கான வாழ்க்கையை தொடங்கலாம். ஆனால் காலவா சொன்னான், நான் குரு தட்சிணை கொடுத்துதான் போவேன். விஸ்வாமித்ரர் சிரித்தார். உன்னுடைய சேவைதான் எனக்கு போதுமான தட்சிணை என்றார். விஸ்வாமித்ரர் சொன்னாலும் காலவா குரு தட்சிணையை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் உறுதியாக இருந்தான். நீ கேளுங்க, நான் கொடுக்கிறேன் என்ற பிடிவாதம். அதை கேட்ட விஸ்வாமித்ரருக்கு கோபம் வந்தது. என் வார்த்தைக்கு மதிப்பில்லை போல இருக்கே என்று எண்ணினார். அவர் சொன்னார், நீ எனக்கு எண்ணூறு குதிரைகள் கொண்டு வா. அவை வெள்ளை நிறத்தில் இருக்கணும். ஒரு காது மட்டும் கருப்பா இருக்கணும். அதை கொடுத்தால்தான் உன் கடன் தீரும். இதைக் கேட்ட காலவா அதிர்ச்சியடைந்தான். நான் ஏழை பிராமணன். இவ்வளவு விலை உயர்ந்த குதிரைகளை எங்கிருந்து வாங்குவது? அவன் மனம் உடைந்தது. தன்னையே குறை சொல்ல ஆரம்பித்தான். அப்போது அவனுக்கு உதவ வந்தார் கருட பகவான். அவர் சொன்னார், ஏயாதி மன்னர் உனக்கு உதவுவார். அவர் பாண்டவர்களின் மூதாதையர். தன்னை நாடி வந்தவர்களுக்கு இல்லை என்று சொல்லவே மாட்டார். இதை கேட்டதும் காலவா ஏயாதி மன்னரை தேடி சென்றான். அவரிடம் விஸ்வாமித்திரர் கேட்ட குருதட்சணையைப் பற்றி சொன்னான். ஏயாதி மன்னர் கவலையில் மூழ்கினார். ஏன் என்றால் எண்ணூறு வெள்ளை குதிரைகள், அதில் ஒவ்வொன்றும் ஒரு காது மட்டும் கருப்பாக இருக்க வேண்டும். அப்படி ஒரு குதிரை கூட அவரிடம் இல்லை. ஆனால் ஏயாதி மன்னர் ஒரு வாக்குறுதியை கடைபிடிப்பவர். தன்னை நாடி வந்தவர்களுக்கு இல்லை என்று சொல்ல மாட்டார். அதனால் அவர் மனதில் ஒரு தீர்மானம் எடுத்தார். ஏயாதி மன்னர் காலவாவை பார்த்து மென்மையாக சொல்கிறார், காலவா, நீ சொன்ன மாதிரி குதிரைகள் என்கிட்ட இல்ல. ஆனா உனக்கு ஒரு வழி சொல்றேன். இந்த வழி எந்த தந்தையும் சொல்ல மாட்டார். ஆனால் தன்னை நாடி வந்தவனுக்காக ஏயாதி சொல்கிறார், என்கிட்ட எண்ணூறு வெள்ளை குதிரைகள் இல்லை.
ஆனா என் மகள் மாதவி உனக்கு உதவுவாள். மாதவி பேரழகி. அவள் பெற்ற வரம் நித்திய கன்னித்தன்மை. அவள் எந்த ஆண்மகனுடன் இல்லறம் நடத்தினாலும் புத்திரனை பெற்ற பிறகு மறுபடியும் கன்னியாகவே மாறுவாள். ஏயாதி சொல்கிறார், மாதவியை உன் கூட கூட்டிக்கொள். எந்த மன்னரிடம் அந்த வகை குதிரைகள் இருக்கின்றனவோ அவரிடம் மாதவியை மணம் முடித்து ஒரு குழந்தையை பெற்றெடுக்கச் செய். அதற்கு பதிலாக குதிரைகளை வாங்கிக் கொள். பிறகு மாதவியை மீண்டும் கூட்டிக் கொண்டு வா. இது ஒரு வியப்பூட்டும் தீர்வு, திரௌபதிக்கு நடந்தது போல. ஆனால் திரௌபதி தெய்வீக இடத்தில் இருந்தவர். அவரது வாழ்க்கை வேறு. அவர்கள் வழிபடப்படும் தெய்வம். ஆனால் மாதவி, அவளுடைய வாழ்க்கை ஒரு பண்டம் போல. அவளுடைய கற்புக்கு குதிரைகள். இதை கேட்ட மாதவி என்ன செய்தாள்? அவளால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? காலவாவுக்கு எண்ணூறு குதிரைகள் கிடைத்ததா? அதை பற்றி விரிவாக இந்த காணொளியில் தொடர்ந்து பாருங்கள். மாதவி அப்சரஸ் பெண்கள் கூட பொறாமைப்படும் அழகு. அவளுக்கென திருமண கனவுகள் இருந்தன. அரண்மனையில் இளவரசியாய் வளர்ந்தவள். அவளிடம் ஏயாதி மன்னர் சொல்கிறார், மாதவி, இவன்தான் காலவா, விஸ்வாமித்திரரின் சிஷ்யன். அவனுக்கு எண்ணூறு வெள்ளை குதிரைகள் வேண்டும். ஒவ்வொரு குதிரைக்கும் ஒரு காது மட்டும் கருப்பாக இருக்க வேண்டும். ஏயாதி மன்னர் மென்மையாக சொல்கிறார், நான் யாரும் தேடி வந்தால் இல்லை என்று சொல்ல மாட்டேன். அதை நீயே நன்றாகவே தெரிந்திருக்க வேண்டும். அதனால் நீ காலவாவுடன் போ. எந்த மன்னரிடம் அந்த வகை குதிரைகள் இருக்கின்றனவோ அவரிடம் மனம் முடித்து ஒரு பிள்ளையை பெற்றெடு. உனக்கே நித்திய கன்னி வரம் இருக்கிறது. அதனால் பிறகு நீ மறுபடியும் கன்னித்தன்மையை அடைவாய். எண்ணூறு குதிரைகள் காலவாவுக்கு கிடைக்கும். பிறகு நீ நம்ம அரண்மனைக்கே திரும்பி வரலாம். இதைக் கேட்ட நமக்கே அதிர்ச்சி. அப்போ மாதவிக்கு என்ன மனநிலை? தன் தந்தையை எதிர்த்து பேச முடியவில்லை. தன் ஆசைகளை சொல்ல முடியவில்லை. தன் ஆதங்கத்தை கூட வெளிப்படுத்த முடியாதவளாக இருந்தாள் மாதவி. அவள் ஒரு அபாகியவதி. என்ன செய்ய, வேறு வழியே இல்லையே. மறுநாள் காலையில் மாதவி ரதத்தில் காலவாவுடன் கிளம்புகிறாள். நாடே அவளுடைய தியாகத்தை பார்த்து தெய்வ சொரூபமாக பாவிக்கிறது. மாதவி கிளம்புகிறாள். ஆனால் இன்னும் பேசவில்லை. மௌனமாகவே இருக்கிறாள். காலவா மனதில் எண்ணுகிறார், இவள் பேரழகி, நித்திய கன்னி. இவளுக்கு இதற்கு சம்மதமா? குதிரைகளுக்காக ஏதோ ஒரு மன்னனை திருமணம் செய்து குழந்தை பெற்றெடுக்க வேண்டுமா? இவள் மனதில் வேறொரு ஆண்மகனை நினைத்திருந்தால் அவளுடைய கனவுகள் இப்போது என்ன ஆகும்? பல கேள்விகளோடு காலவா பயணிக்கிறார்.
மாதவி சொல்ல முடியாத சோகத்திலும் வெளிப்படுத்த முடியாத வேதனையிலும் பயணிக்கிறார். காலவா முதலில் மாதவியை ஹரியசுவன் மன்னரிடம் கூட்டிக் கொண்டு போகிறார். மன்னரிடம் வந்த நோக்கத்தை நேராக சொல்கிறார். காலவா மன்னரிடம் நேராக சொல்கிறான், மன்னா, என் குரு விஸ்வாமித்திரருக்காக எண்ணூறு குதிரைகள் வேண்டும். வெள்ளை நிறத்தில் ஒரு காது மட்டும் கருப்பாக இருக்க வேண்டும். அந்த குதிரைகளை நீங்கள் தருகிறீர்கள் என்றால் மாதவி உங்களுக்காக ஒரு குழந்தையை பெற்றுத் தருவாள். பிறகு குழந்தையையும் உங்களிடம் ஒப்படைத்து மாதவியையும் குதிரைகளையும் நான் கூட்டிக் கொண்டு போய்விடுவேன். ஹரியசுவன் மன்னரிடம் அந்த அம்சத்துடன் இருநூறு குதிரைகள் மட்டுமே இருந்தன. இருந்தாலும் அவர் சம்மதித்தார். மாதவியின் நிலைமை மனதை உருக்கும். மன்னர் மாதவியுடன் திருமணம் செய்து கொண்டார். அவளை அரண்மனையின் புறப்பகுதியில் தங்க வைத்தார். ஒரு ராஜகுமாரிக்கு முதல் திருமணம். அது எப்படி இருக்க வேண்டும்? விதி அவளுக்கு வேற மாதிரியே எழுதப்பட்டிருந்தது. ஒரு நாடோடி போல அவசரத்தில் நடந்த திருமணம். மாதவி மனதாலும் உடலாலும் ஹரியசுவன் மன்னரை ஏற்க முடியவில்லை. ஆனால் எதிர்க்க முடியவில்லை. பிடிக்கவில்லை என்றாலும் ஏற்க வேண்டிய நிலை. சில நாட்களில் மாதவி கருவுற்றாள். வசுமன்னூர் என்ற பெயரில் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. ஆச்சரியம் என்னவென்றால், குழந்தை பிறந்த அடுத்த நொடியே மாதவி மறுபடியும் கன்னித்தன்மையை அடைந்தாள். அவள் பெற்ற நித்திய கன்னி வரம்படி பிள்ளை பிறந்த தடயமே இல்லாமல் மீண்டும் பேரழகி மாதவியாக மாறினாள். குழந்தை அழுகிறது. அவளை அள்ளி அணைக்க ஆசை. ஆனால் அவளால் குழந்தையை கூட்டிக் கொண்டு போக முடியவில்லை. துரதிருஷ்டவசமாக தாய்பால் கூட சுரக்கவில்லை. முதன் முதலாக பெற்ற குழந்தைக்கு தாய்பால் கொடுக்க முடியவில்லை. தூக்கி அரவணைக்க முடியவில்லை. மாதவி தவித்தாள். மனம் உடைந்தது. இப்போது காலவா வந்தான். ஒப்பந்தப்படி மாதவியை கூட்டிக் கொண்டு போக ஹரியசுவன் மன்னரும் சம்மதித்தார். ஏனெனில் மாதவி ஒரு நாளும் அவரை மனதார ஏற்கவில்லை. அதனால் மாதவி இருநூறு குதிரைகளுடன் காலவாவுடன் ரதத்தில் ஏறி பயணிக்கிறாள். மாதவி மென்மையாக கேட்கிறாள், காலவரே, நம்ம பிரஸ்திஷ்டா நகரம் நோக்கி தானா போறோம்? அவளுடைய ஊர் அவளுக்கே தெரியாமல் அந்த ஊருக்கே போக முடியுமா என்று கேட்கிறாள். காலவா மாதவியை நேராக பார்க்க முடியாமல் தயங்கியபடி சொல்கிறான், இல்லம்மா, நம்ம காசி நோக்கி போறோம். மாதவி ஏன் என்று கேட்கிறாள். காலவா பதில் சொல்கிறான், அம்மா, எனக்கு இன்னும் அறுநூறு குதிரைகள் தேவை. இப்போ இருநூறு குதிரைகள்தான் கிடைத்திருக்கின்றன. அதனால்தான். இந்த வார்த்தைகளை ஒரு பெண் கேட்கும்போது மாதவியின் மனம் உடைந்து போயிற்று. ஆனால் அவளுடைய பதில் சரி மட்டும்தான்.
இப்போது காசி மன்னர் திலோதாசனின் அரண்மனைக்கு வந்தார்கள். ஹரியசுவன் மன்னரிடம் நடந்தது போலவே அதே ஒப்பந்தம் இங்கேயும் நடந்தது. திலோதாசன் மாதவியை மனைவியாக ஏற்றார். மாதவி அவருக்காக ஒரு ஆண் குழந்தையை பெற்றாள். பிறகு மறுபடியும் காலவா மாதவியை கூட்டிக் கொண்டு போக வந்தான். மாதவி இப்போது புரிந்து கொண்டாள். திலோதாசனிடம் இருந்த குதிரைகளும் இருநூறு தான். இப்போது கூட அவளுடைய ஊருக்கு போக முடியவில்லை. ரதத்தில் ஏறும்போது மாதவி கேட்கிறாள், காலவரே, இப்போ எந்த நகரம் நோக்கி நம்ம பயணம்? இப்போது இருவரும் போஜராஜன் அரண்மனை நோக்கி செல்கிறார்கள். அங்கே உசீர என்ற மன்னர் இருந்தார். அதே ஒப்பந்தம். ஆனால் ஒரு வித்தியாசம். முந்தைய இரு மன்னர்கள் மாதவியின் அழகில் மயங்கி அந்த ஒப்பந்தத்திற்கு சம்மதித்தார்கள். ஆனால் உசீர மன்னர் மட்டும் மோகத்தால் அல்ல, தன்னுடைய தேவைக்காக மாதவியுடன் திருமணம் செய்து கொண்டார். உசீர மன்னருக்கு வாரிசு இல்லை. அந்த தேவைக்காகவே மாதவியுடன் திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கும் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையின் பெயர் சிபி. பிற்காலத்தில் அவனே சிபி சக்கரவர்த்தியாக ஆனான். புராணங்களில் இது குறிப்பிடப்பட்டுள்ளது. குழந்தை பிறந்ததும் அழுகிறது. மாதவி நித்திய கன்னி. அவளால் தாய்பால் கொடுக்க முடியவில்லை. இந்த வேதனை அவளுக்கு பழக்கமான ரணம். அதே மாதிரி காலவா மீண்டும் வந்தான் மாதவியை கூட்டிக் கொண்டு போக. உசீர மன்னரிடம் இருந்த குதிரைகளும் இருநூறு தான். இப்போது மொத்தம் அறுநூறு குதிரைகள் சேகரிக்கப்பட்டுள்ளன. இன்னும் இருநூறு குதிரைகள் தேவை. ஆனால் இந்த அம்சத்துடன் உள்ள குதிரைகள் உலகத்தில் வேறு எந்த மன்னரிடமும் இல்லை. அதனால் கருட பகவான் சொல்கிறார், காலவா, நீ விஸ்வாமித்திரரிடம் நேராகப் போ. அவரே உனக்கு இதற்கான தீர்வை சொல்வார். காலவா மாதவியுடன் தன்னுடைய குருவான விஸ்வாமித்திரரை தேடி செல்கிறான். ரதத்தில் இருந்து இருவரும் இறங்கி விஸ்வாமித்திரரின் ஆசிரமத்தை நோக்கி செல்கிறார்கள். அந்த ஆசிரமம் அருகே மாதவி சம்பாதித்த அறுநூறு குதிரைகள் புல்லில் மேய்ந்து கொண்டிருந்தன. அறுநூறு குதிரைகள் மாதவியை விட எடையுள்ளவைதான். ஆனால் மாதவி அவற்றை பார்த்தபோது ஒரு தராசில் ஒரு பக்கத்தில் மாதவி, மறுபக்கம் அறுநூறு குதிரைகள். மாதவி பக்கமே எடை கூடியதாக அவளுக்கே தோன்றியது. அவளுடைய தியாகம், அவளுடைய வேதனை, அவளுடைய மனநிலை. அப்பா எவ்ளோ நொந்து போயிருப்பார். யாருக்கும் எந்த பெண்ணுக்கும் இப்படி ஒரு நிலைமை வரவே கூடாது.
சரி, கதைக்கு திரும்புவோம். விஸ்வாமித்திரர் மாதவியையும் காலவாவையும் மனமகிழ்ச்சியுடன் வரவேற்றார். காலவா விஸ்வாமித்திரரிடம் பணிவுடன் சொல்கிறான், குருவே, மாதவியின் உதவியால் அறுநூறு குதிரைகள் கிடைத்துள்ளன. இன்னும் இருநூறு குதிரைகள் தேவை. அதற்காக என்ன செய்ய வேண்டும் என்று தெரியவில்லை. அதனால்தான் உங்களிடம் யோசனை கேட்க வந்தேன். விஸ்வாமித்திரர் பதில் சொல்கிறார், அப்படியா காலவா? மிச்ச இருநூறு குதிரைகளுக்காக மாதவியை என் மனைவியாக ஏற்கிறேன். என் குலம் தழைக்க எனக்கு ஒரு புத்திரன் வேண்டும். இதைக் கேட்ட மாதவிக்கு அதிர்ச்சி இல்லை. ஏனெனில் இது அவள் எதிர்பார்த்ததுதான். முன்னால் மன்னர்கள், இப்போது ஒரு மாமுனி. அதே மாதிரி மாதவி விஸ்வாமித்திரருக்கு மனைவியானாள். அஷ்டகன் என்ற ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். பிறகு குழந்தையை விஸ்வாமித்திரரிடம் ஒப்படைத்து தன் ஊரான பிரதிஷ்டா நகரம் நோக்கி சென்றாள். நித்திய கன்னி வரம் பெற்றவளாக நான்கு குழந்தைகளை பெற்றிருந்தாலும் அவளுடைய அழகு குறையவில்லை. இளமையோடு இருந்தாள். ஆனால் உள்ளத்தில் இந்த ரணங்களை தாண்டி மனதளவில் முதிர்ச்சி அடைந்திருந்தாள். அவளுடைய ஊருக்கு சென்றதும் மாதவியை மக்கள் ஆரவாரத்துடன் வரவேற்றார்கள். அவளுடைய தந்தை ஏயாதி மன்னர் சொல்கிறார், என் அருமை மகளே, எனக்காக நீ இவ்வளவு பெரிய காரியங்களை செய்திருக்கிறாய். காலவா, குரு கடனை அடைத்து விட்டான். நீ பெற்ற குழந்தைகள் அழியா புகழ் பெறுவார்கள். இனி உன்னுடைய சுக வாழ்வுக்காக ஒரு தந்தையாக நான் உனக்காக ஒரு காரியம் செய்ய வேண்டும். உனக்காக ஒரு சுயம்வரத்தை ஏற்பாடு செய்கிறேன். உனக்கு பிடித்தவனை நீயே தேர்வு செய்யலாம். மாதவி பதில் சொல்கிறாள், என்னது, எனக்கு சுயம்வரமா? போதும் திருமணம், போதும் இல்லறம், போதும் புத்திர பெயர். நித்திய கன்னிவரம் எனக்கு சாபமாகவே அமைந்துவிட்டது. அது உங்களால்தான். மூன்று மன்னர்கள், ஒரு மாமுனி தீண்டிய இந்த உடல் மாறினாலும் மாதவிக்கு மனசுன்னு ஒன்று இருக்கிறது. என் சுகவாழ்வை பற்றி இப்போது யோசிக்கிறீர்கள். ஆனால் காலவன், நீ என் குரு தட்சிணைக்காக என்னையே பணயம் வைக்க முன்னதாக யோசிக்க வேண்டியதுதான். என் மனதுக்குகுல விருத்தி என்ற போர்வையை போர்த்திய விஸ்வாமித்திரரும் குரு கடனை தீர்க்க என்னை பயன்படுத்திய காலவாவும் என்ன பதில் சொல்லப் போகிறார்கள்? மாதவி இத்தனை வருடங்களாக தன்னுள் அடக்கி வைத்திருந்த கோபத்தையும் ஆதங்கத்தையும் இப்போது கொட்டி தீர்த்தாள். அவளுடைய வார்த்தைகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் ஏயாதி மன்னர் மௌனமாக இருந்தார். கடைசியில் மாதவி ஒரு முடிவை எடுத்தாள். தவம், திருமணம், இல்லறம், புத்திரபேறு இவை அனைத்தும் அவளுக்கு சலிப்பாகிவிட்டது. அதனால் மாதவி காட்டுக்குள் சென்று தவ வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தாள்.
மாதவியை யோசித்துப் பாருங்கள். பேரழகி, நித்திய கன்னி. அவளுடைய தந்தை தன்னை நாடி வந்தவர்களுக்கு இல்லை என்று சொல்ல முடியாத ஒரே காரணத்துக்காக மாதவியை பணயமாக வைத்தார். காலவா குரு தட்சணைக்காக மாதவியை பயன்படுத்தினார். மூன்று மன்னர்கள் விஸ்வாமித்திரர் மாதவியை புத்திர பெறுவதற்காக பயன்படுத்தினார்கள். அவங்க அவங்க தேவையை பூர்த்தி செய்துவிட்டார்கள். அவங்களுக்கு வேண்டியது கிடைத்துவிட்டது. ஆனால் மாதவியின் மனதைப் பற்றி யாரும் யோசிக்கவில்லை. இப்போது கேளுங்கள். மாதவியின் வரம் வரமா சாபமா? இன்றைய காலத்தில் பெண்களுக்கு நடக்கின்ற கொடுமைகளுக்கு தொழில்நுட்பம் காரணம் என்று சொல்கிறார்கள். பெண் சுதந்திரம் பற்றி பேசுகிறார்கள். ஆனால் மாதவிக்கு என்ன சுதந்திரம் இருந்தது? அரண்மனையில் இளவரசியாய் தந்தையின் வார்த்தையை தட்டாமல் ஒழுக்கமாக வாழ்ந்த மாதவி. அப்படிப்பட்டவளுக்கு ஏன் இந்த நிலைமை? மகாபாரதத்தில் மாதவியின் கதையை படித்தபோது எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருந்தது. இந்த கதையை இவ்வளவு நேரம் கேட்ட நீங்கள் மாதவியைப் பற்றிய உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். மாதவியின் வரம் அவளுக்கே சாபமாக மாறிவிட்டது. மாதவியின் கதை இங்கே முடிவடைகிறது. இந்த தந்தை மாதவியை பயன்படுத்தியது சரியா தவறா? ஜெய் ஸ்ரீராம் என காமெண்ட் செய்யவும். மீண்டும் ஒரு புதிய ஆன்மீக கதையுடன் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.